Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது நம்ம தோட்டத்தில் வந்து என்ன வேலை செய்கிறாங்கன்னு. நம்ம தோட்டத்தில் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் வந்து அறுவடை ஆரம்பிச்சாச்சுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இருபது ஆள் வந்து வேலை செய்கிறாங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா அறுபது நாள் முடிஞ்சாலே அறுவடை செய்யலாங்க. அதுக்கு மேலே வச்சுருந்தா காய் வந்து கெட்டு போயிடும். தாள் வந்து நல்லா மடிச்சிருச்சுன்னா காய் வந்து அறுவடை செய்யலாங்க. நம்ம Erode மாவட்டத்தில் அதிகமாக பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் மஞ்சள் காட்டுக்குள்ளே ஊடு பயிராக சின்ன வெங்காயம் நடவு செய்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா தனி வந்து நடவு செஞ்சுருக்குறோம், ஊடு பயிராக இல்லைங்க, தனியே சின்ன வெங்காயம் வந்து நடவு செஞ்சுருக்குறோம். ரேட் வந்து எப்படி போகுதுன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் வந்து காய் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டாக எல்லா அறுவடையும் ஆரம்பித்து அரிஞ்சிட்ருக்குறாங்க. ஒரு மூட்டைக்கு பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபா ஆகுதுங்க. இந்த காய் வந்து பிடுங்கி அரிஞ்சு அரியறதுக்கு ஒரு மூட்டைக்கு இரநூத்தி எழுபது ரூபா ஆகுதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய் வந்து நல்லாயிருக்கு. விலை வந்து எப்படி போகுதுன்னு தெரியல. எப்போவுமே பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு நடவு செய்யும்போது ஒரு விலையும் அறுவடை செய்யும்போது ஒரு விலையாயிருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.